Phone யாரதா இருக்கும்? ஹலோ,
மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி பக்கத்துல ப்ராஜெக்ட் ஒன்று போட்டிருக்கீங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
சார், இந்த போன் என்னோடது இல்ல.
Sir, this is Thanigai Murugan. Square ஃபீட்டுக்கு 1200, corner Plot டுக்கு 100 ரூபா எக்ஸ்ட்ரா. ரைட்டு தானே சார்?
சார், இந்த போன் எனக்கு கீழே கிடைச்சது.
2 BHK 27,10,000. எனக்கு ஒரு 3 BHK வேணும், எவ்வளவு ஆகும்?
சார், எனக்கு அந்த வேலம்மாள் பக்கத்தில் பார்த்த land okay. Agreement amount 1 lakh தானே?
మామ చెన్నై పొన్నేరి వచ్చేసను, పొన్నేరికి వండి அனுப்பிச்சூருன்னு சொன்னியே, ஏமாయింది?
அப்ரூவல்லாம் சரியாக இருக்குது. லோன் எலிஜிபிள் ஆயிடுச்சு.
கம்மிங் சண்டே அக்ரிமெண்ட் பண்ணா கோல்டு காயின் ஃப்ரீ தானே?
ப்ரீ புக்கிங் பேமெண்ட் அனுப்பிட்டேன். வந்துருச்சான்னு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் சார்.
போனை தொலைச்சவர் எப்பதான் கால் பண்ணுவாரோ? ஹலோ.
ஹலோ மேடம், இது என்னோட ஃபோனு.
சார், எவ்வளவு கால் தான் சார் அட்டன் பண்றது?
பின்ன அப்படிதான் இருக்கும். வர சண்டே 21 அன்னைக்கு தணிகையோட பொன்னேரி மெதூர் சைட் லான்ச் இருக்குல்ல, அதான்.
Thanigai Estates and Construction Private Limited present Gomathi Amman Nagar, Ponneri, Medur. Free registration, patta and EC, DTCP and RERA approved. Don't miss it.